வணக்கம். ஸ்ரீ நம. கசப்பான மருந்தானது நோயை குணப்படுத்தும். கடுமையான வியாதியாக இருந்தாலும் கூட நிச்சயமாக நோயை குணப்படுத்தும் இல்லைங்களா? அதுபோல நம்மளை குறை சொல்றவங்களுடைய சிரிப்பானது, தீயவர்களுடைய சிரிப்பானது என்ன தரும்? நோயை தரும். கர்ம வினையுடைய பாவ பலனை அவர்களுக்கு கூட்டி கொடுத்து கொண்டே இருக்கும், கூடிட்டே போகும். எப்போதுமே மற்றவர்களை குறை சொல்லிட்டே இருக்கணும்னு நினைக்கிறவங்களுடைய கர்ம வினையானது கூடிட்டே போகும். நீங்கள் அந்த மாதிரி குறை சொல்கிறவங்களுடைய ஒரு சில விஷயங்களை பாருங்க, எதுவுமே சரி இருக்காது. சரி போகட்டு விடு அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்து போகிறவங்களோடத பாருங்க, நல்லா இருப்பாங்க. எப்போதுமே நிறை குடம் தழும்பாதுன்னு சொல்லுவாங்க. தன்னடக்கத்தோடு இருக்கிறவர்களுடைய நிலையை பாருங்க. ரொம்ப ஒரு மேம்போக்கா இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க ரொம்ப ஒரு புத்திசாலியா, ரொம்ப அனுபவபூர்வமான அனுபவப்பட்டவர்களாக, சில விஷயங்கள்ல அவங்க அனுபவிச்ச சில விஷயங்கள் மூலமாக பக்குவப்பட்டிருப்பாங்க. அந்த பக்குவப்பட்ட நிலையை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க. இப்படி பண்ணக்கூடாது, இப்படி செய்யணும், இந்த வழியில போனால் முள்ளு குத்தும், இந்த வழியில போனால் காயம் படும், அடிபடும், அதனால இந்த வழியில போக வேண்டாம், இந்த வழியில போ அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. இந்த சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நாம சில விஷயங்கள் ஏற்றுக்கோ, சில விஷயங்கள் ஏற்றுக்க மாட்டோம். இப்போ இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சத்ருஸ்தானம்னு இருக்கக்கூடிய இடத்துல சில கிரகங்கள், வேண்டாத கிரகங்கள் அந்த இடத்துல இருந்துச்சு, ஒருவேளை இருக்குமேயானால் சத்துருக்களுடைய தொல்லை உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இப்ப சத்துருக்களுடைய தொல்லை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் பூர்வீக புண்ணியம் நிச்சயமாக இருப்பதற்கு வாய்ப்பு குறைவாக தானே இருக்கும். அப்ப தொழில் சம்பந்தப்பட்ட இடம் எப்படி இருக்கும்? லாபத்துல நஷ்டம் ஏற்படத்தானே செய்யும். அப்ப முதல்ல உங்க ஜாதகத்தை பார்க்கணும் இல்லையா? ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை நீங்க தானா தெரிஞ்சுக்கலாம். குலதெய்வத்தோடைய அனுகிரகம், முன்னோர்களுடைய அனுகிரகம். பூர்வீக சொத்தை ஒருத்தர் எப்படி அனுபவிக்கின்றார்களோ அதை போல பூர்வீகத்தின் மூலமாக வரக்கூடிய பாவ புண்ணியத்தையும் அவர்களுடைய சந்ததியை அனுபவிக்க வேண்டும். அனுபவிக்கத்தானே சொத்து மட்டும் வேணும், அவங்க செஞ்ச பாவ கர்மாவை ஏன் அனுபவிக்க கூடாது? ஏன் எனக்கு பாவ கர்மா எனக்கு வேண்டாம், புண்ணிய கர்மா மட்டும் வேணும்னு நம்ம ஏன் நினைக்கணும்? பாவத்தையும் சேர்ந்து அனுபவிக்கும் போது புண்ணியத்தோட பலன் கூடிட்டே தானே போகும்.
இதை நாம நினைக்கிறதில்ல. அப்ப குலதெய்வ வழிபாட்டை ஏன் நாம சரியா செய்யறதில்ல? குலதெய்வ வழிபாடு செய்யறவங்களை ஏன் நாம தடுத்து நிறுத்தணும்? தடுத்து நிறுத்துவதற்கு நாம் மட்டும், நமக்கு மட்டும் சொந்தமான இடம் அல்ல, நமக்கு மட்டும் சொந்தமான தெய்வம் அல்ல, நமக்கு மட்டுமே சொந்தமான குலதெய்வம் அல்ல அது. எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, உப தெய்வமாக இருந்தாலும் சரி, மூலத்தை பற்றி கொண்ட பின்பு குலதெய்வ வழிபாட்டை யார் ஒருவர் முறையாக செய்து வருகின்றார்களோ அவர்களை எந்த நவகிரக சக்தியினாலும் ஒன்றும் செய்ய இயலாது. இது எல்லாத்துக்குமே தெரியும். அப்ப குலதெய்வ வழிபாட்டை ஒருத்தர் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க, குலதெய்வ வழிபாடு, பூஜை, யாகம் இதெல்லாம் பண்ணிட்டு வர்றாங்கன்னா அவங்களுக்கு அந்த அமைப்பு இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா அந்த இடமானது, அந்த ஊரானது பாழாகிவிடும், பட்டு போல பட்டு போய்விடும். சில கிராமங்கள், சில ஊர்கள், சில நகரங்கள் சில பேரின் சாபத்தால் அந்த இடமே அழிந்து போயிருக்கு. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் வரலாறு புராணங்கள் மூலமா தெரிஞ்சிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. இன்றளவும் கூட கண்கூடாக இருந்துட்டு வர நிறைய விஷயங்கள் நாம காதார கேட்டுட்டு தான் இருக்கோம். அனுபவிச்சவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு க்ஷணம் தாங்க, குலதெய்வத்தோடைய அனுமதி இல்லாமல், அவளுடைய ஆசையும் அருளும் இல்லாமல் ஒருவரால் அவளை தொட்டு பூஜை செய்ய இயலாது. அது யாராக இருந்தாலும் சரி, ஆண் பூஜை செய்தாலும் சரி, பெண் பூஜை செய்தாலும் சரி, அவளை தொடணும், அந்த தெய்வத்தை, குல தெய்வத்தை நீங்க போய் தொடணும்னா அவளுடைய அனுமதி, அவளுடைய உத்தரவு இருந்தா மட்டும்தான் அவளை தொட்டு அபிஷேகம் பண்ணி, பூஜை பண்ணி, அலங்காரம் பண்ணி, அர்ச்சனை பண்ணி, தூப நெய்வேத்தியம் ஆரத்தி காமிக்க முடியும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. யாரா இருந்தாலுமே சரி, குலதெய்வ கோயில்ல நான் தான் பண்ணணும், எனக்கு மட்டும்தான் சொந்தம், எங்களுது அப்படின்னு நினைக்கக்கூடியதை அவ மாத்திருவா. நீங்க மாத்த வேண்டாம், அவ மாத்திடுவா. அவளுக்கு தெரியும் யார் வந்து அங்க செய்யணும், யார் செய்யக்கூடாதுன்னு சொல்லி. அதை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தியானது யாருக்கும் கிடையாது. அதனால குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். இவங்க ரெண்டு பேர்த்தோடைய அருளும் ஆசியும் இல்லைன்னா ஒருத்தரால பூஜை செய்ய முடியாதாங்க. உங்க குலதெய்வம் உங்களுக்கு தாங்க, அடுத்தவர்களுக்கு கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. குலதெய்வத்தோடைய ஆசி வேணும்னு சொல்லி மனசார வேண்டுங்க. உங்க முன்னோர்களுடைய ஆசி வேண்டும்னு சொல்லி மனசார வேண்டுங்க. சிவாய நம. நல்லதே நடக்கட்டும்.